நீண்ட போருக்குள் தள்ளப்படும் ஈரான், ஏற்பாடுகளை தீவிரப்படுத்திய அமெரிக்கா, காமெனி கொடுத்த வார்னிங். ஈராக்-அமெரிக்கா இடையே ஏற்பட்ட போர் பல ஆண்டுகளாக நீடித்தது. அதே போல ஈரான் அமெரிக்கா இடையேயும் போர் பல ஆண்டுகளுக்கு தொடரும் என்று கணிக்கப்படுகிறது. எப்படி இருந்தாலும் தாக்குதலை எதிர்கொள்ள தயார் என்று ஈரான் தலைவர் காமெனி தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் அமெரிக்காவுக்கும் அவர் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். நேற்று தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடையே பேசிய காமெனி, அமெரிக்கா அதிகாரத்தையும் சியோனிச இஸ்ரேல் ஆட்சியும் எதிர்கொள்ள தயாராக உள்ளோம். இஸ்ரேல் அமெரிக்காவின் கையில் இருக்கும் கயிறு கட்டிய வளர்ப்பு பிராணி என்று கடுமையாக சாடியுள்ளார். அதோடு சேர்த்து சமீபத்தில் தான் ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஈரான் வசமுள்ள அணுசக்தி அணு ஆயுதத்திற்காக பயன்படுத்தப்படும் அபாயம் இருக்கிறது என்று சொல்லி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆதாரங்கள் எதுவும் பொது வெளியில் வைக்கப்படவில்லை. அதே நேரம் ஈரான் வசம் அணு ஆயுதங்கள் இல்லை என்பதும் உறுதி செய்யப்படுகிறது. இருப்பினும் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரானும் இந்த தாக்குதலால் ஆத்திரமடைந்து இஸ்ரேல் மீது சரமாரியான பதில் தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேல் மீது மட்டுமல்லாது கத்தாரில் உள்ள அமெரிக்கா தளத்தை தாக்கியது. இதனால் அமெரிக்கா பயங்கர கடுப்பாகி இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த சூழல்கள் எல்லாம் ஈரான் மீதான தாக்குதலை அடுத்த கட்டத்திற்கு அமெரிக்கா கொண்டு செல்லும் என்று தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதாவது ஈராக் மீது அமெரிக்கா ஒரு காலத்தில் போரை நடத்தியிருந்தது. அந்த போர் சுமார் 9 ஆண்டுகள் வரை நீடித்தது. அப்படி ஒரு போரை அமெரிக்கா ஈரான் மீது உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. முன்னதாக ரஷ்யாவை பயன்படுத்தி ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் அமெரிக்கா விரும்பியது. ஏனெனில் இன்று ஈரானில் இருக்கும் அணு ஆய்வு மையங்கள் அனைத்தும் ரஷ்யாவின் உதவியால் கட்டப்பட்டது. எனவே ரஷ்யா சொன்னால் ஈரான் மறுக்காது என்று நம்பியது. அது உண்மைதான். ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா முன்வரவில்லை. உக்ரைன் விஷயத்தில் இன்னும் பஞ்சாயத்துகள் பெண்டிங் இருக்கையில் ஈரான் சர்ச்சைக்குள் எப்படி நுழைவது என்று பேச்சுவார்த்தைக்கு முன்வரவும் மறுத்துள்ளது. இப்படி ஈரான் மீதான தாக்குதல் அனைத்தும் வாய்ப்புகளும் அமெரிக்காவுக்கு திறந்திருக்கிறது. நீண்ட போருக்கான ஒரு பெரிய தாக்குதலை தொடங்குவது மட்டும் பாக்கி. அதையும் விரைவில் இஸ்ரேல் செய்யும். இப்படி நீண்ட கால போருக்குள் ஈரானை தள்ளுவதன் மூலம் அது சோர்வடைந்து தோல்வி அடையும் என்று அமெரிக்கா திட்டமிடுகிறது. உண்மை என்னவெனில் ஈரான் இந்த போருக்கு முழுமையாக தயாராகி வருகிறது. போருக்கு தேவையான ஆயுதங்களை இறக்குமதி செய்து வருகிறது. குறிப்பாக வான் பாதுகாப்பு அம்சங்களை தீவிரப்படுத்தி தொடங்கியுள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. இருப்பினும் நீண்ட கால போர் ஆசியாவில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.